வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். இளைஞர்கள் மத்தியில் தவறான தகவலை பரப்புவோருக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் ட்விட்டர் ஸ்பேசஸ் மூலம் திமுகவினரிடம் பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. OPS மேல்முறையீட்டு மனு மீது பதிலளிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ். நவம்பர் 6ஆம் தேதி RSS அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும். தமிழக காவல்துறையினருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அருகே காரில் கடத்திச் செல்லப்பட்ட 14.7 கோடி ரூபாய் பறிமுதல். 4 பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. டெல்லியில் 68வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா கோலாகலம். நடிகர் சூர்யா உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவிப்பு. இந்தியாவில் 5G சேவையை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். டெல்லியில் நடைபெறும் ஆசியாவின் மிக பெரும் தொழில்நுட்ப மாநாட்டிலும் பங்கேற்பு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் விமர்சையாக நடைபெற்று வரும் பிரம்மோற்சவ திருவிழா. மலையப்ப சுவாமி தங்க சர்வ பூபால வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா. இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமாக திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடி வரும் நிலையில் ட்விட்டர் ஸ்பேசஸ் மூலம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர் திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். திமுக அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, அறிவு இயக்கமாகவும் செயல்படுகிறது என்றும் அவர் கூறினார். புதிதாக உலகை பார்க்கும் இளைஞர்களுக்கு தவறான தகவல் பரப்பப்படுகிறது என்றும், உணர்ச்சி வசத்தில் பேசப்பட்ட வார்த்தைகளை வைத்து விளையாடும் தப்பு கணக்குகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தினார். ஆட்சியை பற்றி குறை சொல்ல முடியாதவர்கள் திராவிடம் என்பதை விமர்சிக்கிறார்கள் என்றும், எதிரிகள் மதவாத சாதியவாத சக்திகளாக இருப்பதால் நாமே புதிய பிரச்சினைகளை உருவாக்கக்கூடாது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். சென்னையை அடுத்த செங்கல்பட்டில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள ஐபோன் தயாரிக்கும் தொழிற்சாலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் மத்திய இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் ஆகியோர் கூட்டாக திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், புதிதாக ஐபோன் தொழிற்சாலை தொடங்கப்பட்டு இருப்பது திராவிட மாடல் ஆட்சியில் முதலீட்டாளர்களுக்கு ஆதரவான சூழல் இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்றார்.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட 18 மாதங்களில் பெகட்ரான் நிறுவனம் உற்பத்தியை துவக்கி இருக்கிறது. தமிழகத்தில் முதலீட்டாளர்களுக்கு ஆதரவான சூழ்நிலை இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பெண்களை சமூக பொருளாதார வளர்ச்சி கொண்டவர்களாக மாற்றும் உயர்த்தும் திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் அதற்கு வலிமை சேர்ப்பதைப் போல உங்களது செயல்பாடு அமைந்திருப்பது பாராட்டுக்குரியது. உயர் தொழில்நுட்ப திட்டங்களையும் பெருமளவில் வேலைவாய்ப்பு அளித்திடும் திட்டங்களையும் ஈர்ப்பதற்கு நாங்கள் பெரும் முயற்சிகளை எடுத்து வருகிறோம்.
உலகில் செல்போன் தயாரிப்பில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாக மத்திய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் எலக்ட்ரானிக் தொழில்களில் வேகமாக வளர்ந்து வருவதாகவும் கூறினார். அதிமுக பொதுக்குழு விவகாரம் தொடர்பான வழக்கில் ஓ பன்னீர்செல்வத்தின் மேல்முறையீடு மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுக பொதுக்குழு வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வாதிடப்பட்டது. மேல்முறையீடு மனு விசாரித்து தீர்ப்பு அளிக்கும் வரை பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் நடைபெறாது என எடப்பாடி பழனிசாமி தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றம் ஓ பன்னீர்செல்வத்தின் மேல்முறையீடு மனு தொடர்பாக பதிலளிக்கும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவிட்டு வழக்கை தசரா விடுமுறைக்கு பிறகு நவம்பர் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாக பதிவான வழக்கில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களுக்கு விதிக்கப்பட்ட ஜாமீன் நிபந்தனைகளை தளர்த்தி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கலவரம் தொடர்பாக இரு தரப்பையும் சேர்ந்த 400க்கும் மேற்பட்டோர் மீது 7 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் இபிஎஸ் தரப்பில் 37 பேர், ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் 27 பேர் என இரு தரப்பை சேர்ந்த 64 பேரும் சிபிசிஐடி விசாரணை அதிகாரி முன்பு ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் உயர்நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியது. இந்த நிபந்தனைகளை தளர்த்தக் கோரி 64 பேரும் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி சிவஞானம் நிபந்தனைகளை தளர்த்தி உத்தரவிட்டார். கொடநாடு கொலை கொள்ளை தொடர்பான வழக்குகளை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சைலேந்திரபாபு உத்தரவிட்டுள்ளார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் 10 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் வழக்கில் தொடர்புடைய கனகராஜ் சாலை விபத்தில் பலியானார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட சயானின் மனைவி மற்றும் குழந்தைகளும் விபத்தில் பலியாகினர். அடுத்தடுத்து அரங்கேறிய இந்த சம்பவங்கள் தொடர்பாக போலீஸ் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வந்தது. சசிகலா, எஸ்டேட் மேலாளர் நடராஜன், விவேக், ஆறுக்குட்டி உள்ளிட்டோர் சுமார் 300க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் இந்த விசாரணையானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்துகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட புதிய கட்டணம் பொங்கல், தீபாவளி உள்ளிட்ட அனைத்து பண்டிகை காலங்களிலும் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா என்று தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஆயுத பூஜையை ஒட்டி சென்னை கோயம்பேட்டில் இயக்கப்படும் சிறப்பு பேருந்துகளை ஆய்வு செய்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வழக்கமாக இயக்கப்படும் 2100 பேருந்துகள் மட்டுமின்றி கூடுதலாக 1300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றார். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கட்டணத்தில் 20% குறைந்த அறிவிப்பை வெளியிட்டதாகவும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதனிடையே வார மற்றும் ஆயுத பூஜை தொடர் விடுமுறை காரணமாக சென்னையில் இருந்து சொந்த ஊருக்கு செல்வதற்காக ஏராளமான பயணிகள் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நள்ளிரவிலும் காத்துக் கிடந்தனர்.
RSS அமைப்பு சார்பில் நவம்பர் 6ஆம் தேதி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி RSS அணிவகுப்பு ஊர்வலம் நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் போலீசார் தடை விதித்தனர். இதை எதிர்த்து RSS தரப்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் RSS மற்றும் காவல்துறை தரப்பு வாதங்களை கேட்டார். பின்னர் நவம்பர் 6ஆம் தேதி RSS அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி அளிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை மீறினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்து வழக்கை அக்டோபர் 31ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாளை நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்ட சமூக நல்லிணக்க மனித சங்கிலி போராட்டத்திற்கு அனுமதி வழங்கக் கோரி தமிழக DGP சைலேந்திரபாபுவிடம் மனு வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் ஆகியோர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், காந்தியடிகளுக்காக தாங்கள் நடத்தும் மனித சங்கிலியை தடை செய்வது காந்தியடிகளையே தடை செய்வதாக அர்த்தம் என்றும் கண்டனம் தெரிவித்தார். மதுரை மத்திய சிறையில் இருந்து மேலும் 15 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் 700 கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள சிறைகளில் 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறைவாசம் அனுபவித்து வரும் கைதிகளின் நன்னடத்தையை வைத்து விடுதலை செய்யப்பட்டனர். மதுரை மத்திய சிறையில் இருந்து 2 கட்டமாக 25 பேர் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் மூன்றாம் கட்டமாக 15 கைதிகளை விடுதலை செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜன் நுழைவு வாயிலில் இருந்த இந்திரன் கற்சிலை மாயமாகியதாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கோயிலில் ஆய்வு மேற்கொண்டனர். கோவில் பணியாளர்கள், சிவாச்சாரியார்கள் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தினர். இந்திரன் சிலை மாயம் தொடர்பாக மேலும் 2 நாட்கள் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்தனர். ஊட்டியில் இரண்டாவது பருவ சீசன் தொடங்க உள்ளதையொட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதற்காக தாவரவியல் பூங்காவில் dahlia, daisy salvia, begonia, geranium உள்ளிட்ட பல்வேறு வண்ண மலர்கள் அடங்கிய 10,000 மலர் தொட்டிகள் மலர் மாடங்களில் வைக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் மலர் கோபுரங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சி மக்களை மிகவும் கவரும் என்றும் தற்போதைய தொடர் விடுமுறையில் அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலாப் பயணிகள் குவிவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் மாளிகைமேட்டில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்து வந்த பேரரசர் ராஜராஜேந்திர சோழன் அரண்மனை கட்டி வாழ்ந்து வந்துள்ளார். அவருடைய ஆட்சிக்குப் பிறகு மாளிகை மேடு மண் மேடுகளால் மூடப்பட்டு காணாமல் போனது. அந்த பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு முதல்கட்ட அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சி கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி நடைபெற்றது. இதில் 2 அடுக்கு சுவர்கள் கொண்ட பகுதி, தங்கத்திலான காப்பு, மனித உருவம் கொண்ட பொருள், நாணயங்கள், இரும்பாலான ஆணிகள், சீன மண்பாண்ட ஓடுகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டன. இந்த அகழாய்வு பணியானது நிறுத்தப்பட்டதை அடுத்து அங்கு கிடைத்த பொருள்களை ஆவணப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா அருகே உரிய ஆவணமின்றி காரில் கடத்திச் செல்லப்பட்ட 14 கோடி ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். பள்ளிகொண்டா அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்தபோது ஒரு காரில் இருந்து லாரிக்கு பார்சல்கள் மாற்றப்படுவதைக் கண்டு விசாரித்தனர். லாரியை சோதனை செய்ததில் அதில் 48 பார்சல்களில் பணம் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து லாரி மற்றும் கார்களில் வந்தவர்களை பள்ளிக்கொண்டா காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து போலீசார் விசாரித்தனர். 18 மணி நேரம் நடத்திய விசாரணையில் அவர்கள் சென்னை பிராட்வேயில் இருந்து வெவ்வேறு வாகனங்களில் மாற்றி அந்த பணத்தை கேரள மாநிலம் கோழிக்கோட்டிற்கு கொண்டு சென்றது தெரியவந்துள்ளது. அந்த பணத்தை கொடுப்பது யாரென்றும் பெறுவது யாரென்றும் தங்களுக்கு தெரியாது என்று கூறிய அவர்கள் 50,000 ரூபாய் பணத்திற்காக இந்த வேலையை செய்வதாக கூறினார்கள். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய கோழிக்கோட்டைச் சேர்ந்த நாசர், சர்புதீன், சென்னையைச் சேர்ந்த நிஷார் அகமது, மதுரையைச் சேர்ந்த வாசிம் அஹ்ராம் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 14,70,85,400 ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த தாம்பரம் அருகே சாலை ஓர பள்ளத்தில் லாரி கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் 2 பேர் உயிரிழந்தனர். வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் உள்ள எருமையூர் செக் போஸ்ட் அருகே கடப்பா கற்களை ஏற்றிக் கொண்டு சென்ற லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. அப்போது லாரியில் இருந்த கடப்பா கற்கள் லாரியின் மீது அமர்ந்திருந்த சிவா ரெட்டி, வரதராஜு ஆகியோர் மீது விழுந்ததில் இருவரும் உயிரிழந்தனர். கடப்பா கற்களின் அடியில் சிக்கியிருந்த லாரியின் ஓட்டுநர் உட்பட மூவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் மின்துறை தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சார்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் 200க்கும் மேற்பட்ட மின்துறை ஊழியர்களும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவின் 5ஆம் நாளான நேற்று முத்தாரம்மன் அம்பாள் நவநீத கிருஷ்ணன் கோலத்தில் காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக அம்பாளுக்கு அபிஷேக மண்டபத்தில் 8 வகையான கும்ப கலசங்கள் வைக்கப்பட்டு யாகசாலை ஹோமம் பூஜையுடன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனையும் நடைபெற்றதைத் தொடர்ந்து வீதி உலா வந்த அம்பாளை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். 68வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா டெல்லி விஞ்ஞான பவனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் நேற்று நடைபெற்றது. சூர்யா நடித்த சூரரை போற்று படத்திற்காக 5 விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த பின்னணி இசைக்கான விருதை ஜி.வி. பிரகாஷ்குமாரும், இயக்குநர் சுதா குங்காராவிற்கு சிறந்த திரைக்கதைக்கான விருதும் வழங்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை நடிகர் சூர்யாவும், சிறந்த நடிகைக்கான விருதை நடிகை அபர்ணா பாலமுரளியும் பெற்றுக் கொண்டனர். இதேபோல் பல்வேறு விருதுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார்.
தமக்கு வழங்கப்பட்ட சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை தமிழக மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் சமர்ப்பிப்பதாக நடிகர் சூர்யா தெரிவித்துள்ளார்.
மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 68வது நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் ஜூரிக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த படத்தை கொண்டாடின என்னோட எல்லா நலம் விரும்பிகளுக்கும், மீடியாக்களுக்கும், என்னோட அன்பான ஃபேன்ஸ்க்கும் இந்த அவார்டை நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன்.
இந்தியாவில் 5G சேவையை பிரதமர் மோடி இன்று துவக்கி வைக்கிறார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டமைப்பை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்காக டெல்லி பிரகதி மைதானத்தில் இந்திய மொபைல் காங்கிரஸ் என்ற ஆசியாவின் மிகப்பெரும் தொழில்நுட்ப மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்கும் பிரதமர் மோடி 5G சேவையை துவக்கி வைக்கவுள்ளார். 5G அலைக்கற்றைக்கான ஏலம் கடந்த ஜூலை மாதம் நிறைவு பெற்ற நிலையில் இந்தியாவில் 5G சேவை இன்று முதல் துவங்கி வைக்கப்படுகிறது. கேரளாவில் முக்கிய நகரங்களில் தனியாக குழந்தைகளுடன் வரும் பெண்கள் தங்கும் வகையில் இலவச தங்கும் மையம் அமைக்கப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. கொச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் இதனை தெரிவித்துள்ளார். இந்த மையங்களில் இலவசமாக உணவு வழங்கப்படும் என்றும் அதிகபட்சமாக 3 நாட்கள் வரை பெண்கள் தங்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவத்தில் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதகராக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவத்தின் 4ஆம் நாளன்று மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதகராக தங்க சர்வ பூபால வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். அப்பொழுது 4 மாட வீதியில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்தோடு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த வீதி உலாவின் போது கோலாட்டம் உட்பட பக்தர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்கள் மத்தியில் தவறான தகவலை பரப்புவோருக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் ட்விட்டர் ஸ்பேசஸ் மூலம் திமுகவினரிடம் பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. OPS மேல்முறையீட்டு மனு மீது பதிலளிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ். நவம்பர் 6ஆம் தேதி RSS அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும். தமிழக காவல்துறையினருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அருகே காரில் கடத்திச் செல்லப்பட்ட 14.7 கோடி ரூபாய் பறிமுதல். 4 பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. டெல்லியில் 68வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா கோலாகலம். நடிகர் சூர்யா உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவிப்பு. இந்தியாவில் 5G சேவையை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். டெல்லியில் நடைபெறும் ஆசியாவின் மிக பெரும் தொழில்நுட்ப மாநாட்டிலும் பங்கேற்பு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் விமர்சையாக நடைபெற்று வரும் பிரம்மோற்சவ திருவிழா. மலையப்ப சுவாமி தங்க சர்வ பூபால வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.